Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா 20ஆம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி நல்லா உழைக்கக்கூடிய குணம் மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகளா இருக்க முடியாது மகரத்தை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லட்சியவாதி மகர ராசி என்பர்கள். பொதுவா பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி இந்த மகரம் தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு டேலண்டான குணம், நிறைய கற்பனையான குணம், தைரியமான வேலை, இந்த ரொம்ப ஹார்ட் ஒர்க் பாக்குறாங்க பாத்தீங்களா, இது எல்லாமே மகரம் மகரம் மகரம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கிரகத்துடைய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அக்டோபர்ல மகர ராசிக்கு மட்டும் இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க வாழ்க்கையில 4 விதமான விபரீத யோகங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் பார்த்துக்குங்க. அப்ப ஜாதகத்துல திசை புத்தி, நீங்க என்ன எந்த நேரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்காதுன்னா உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. தயவு செய்து பிரபு ஜாதகத்தை பார்த்து பார்த்து பலன் எடுங்க. கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இப்ப கிரகமே பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார்.
எதுல? கும்பத்துல. அடுத்த 3ஆம் இடத்துல மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ஸ்ட்ரைட்டா 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னி ராசியில. உங்களுக்கு 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல முதல் கிரக பெயர்ச்சி, அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பெயர்ச்சி ஆவார். இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அடுத்து பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி சூரிய பகவான் 9ஆம் இடத்துல உள்ள சூரிய பகவான் 10ஆம் இடத்துல வந்து திக்பலமாக கூடிய நேரம் 17ஆம் தேதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகி 11ஆம் இடத்துக்கு வருவார். செவ்வாய் பகவான் 27ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி 11ஆம் இடத்துக்கு வருவார். இதுல குரு அதிசாரமா பெயர்ச்சியாகி நேரம் உங்க ராசியை பார்ப்பார் ஒரு சில தினத்துக்கு அப்புறம். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாருங்க, இந்த மாசத்துல எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்லை. ராகு கேது தவிர இது எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு. கேது மட்டும்தான் 8ஆம் இடத்துல இருக்காரு, இது எல்லா கிரகமும் பக்காவா இருக்கு. அப்ப இப்ப வரக்கூடிய கிரக கோள்கள் நல்லா இருக்கு. ஆனா ஜாதகத்துல பாக்குறோம்ல, உங்களுக்கு பிறக்கும் பொழுது ஒரு அமைப்பு இருக்கும்ல, அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப பலனுங்க, சூப்பரான யோகம் வரும். ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி சனி பகவான் சுயசாரம் வாங்கியிருந்தார். எது? உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போனார். அப்ப யாருக்கு சனி பகவான் கெட்டு போய் இருந்தாங்களோ ஜாதகத்துல, நான் பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்லல, இது யாருடைய பிறப்பு ஜாதகத்துல கொஞ்சம் பலவீனமா இருந்தாங்களோ, கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கூட்டாளிகள் பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு மாறுறது, வேலை உத்தியோகம் சரியில்லாத அமைப்புகள், ஏதாச்சும் ஒரு வழக்குகளை சந்திக்கிறது, ஒரு மன உளைச்சல் ஆறுறது, நிறைய அலைச்சல்கள் அதிகமாகிறது, திருமண வாழ்க்கையில ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, இடத்துலயோ பூமியிலேயோ வீட்லயோ அம்மாவிலேயோ அப்பாவுடைய உடம்புலயோ இல்ல வண்டி வாகனத்திலேயோ நிறைய செலவை பார்க்கறது. இது எப்ப தெரியுமா? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசத்துல கேட்டு பாருங்க. நம்ம ஏன் டேட் வச்சு சொல்றோம்னா, இந்த காலகட்டத்தை இது மாதிரி ஒரு நிகழ்வுகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு வழக்குகளோ, ஒரு தடைகளோ, இல்ல இட பிரச்சனையிலோ, இல்ல பூமி பிரச்சனையிலோ, இல்ல வேலை பிரச்சனையோ, இல்ல கணவன் மனைவியில ஒரு மன வருத்தமோ, இல்ல கூட்டு தொழில ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. இன்னும் நல்ல வேலை கிடைக்கல, ஏன் நல்ல வேலை கிடைக்கல, ஏன் வேலை உத்தியோகம் தள்ளி தள்ளி போகுது, ஏன் எனக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையலை, இது மாதிரி நிறைய பேர் ஒரு மன வருத்தத்துக்கு போனதும் யாரு? நீங்க தான் ராஜா. இப்ப நல்ல அரசாங்க வேலை நான் எக்ஸாம் எழுதிருக்கேன், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறேன், ஒரு மார்க்ல போச்சு அரசாங்க வேலை, ஒரு மார்க்ல போச்சு. அரசியல ஒரு மந்தமான தன்மை. எனக்கு நிறைய பேங்க்ல லோன் கேட்டிருக்கேன். நான் ஒன்னும் தொழிலுக்காண்டி கேட்டேன், இல்லை இடத்துக்காண்டி கேட்டேன், ஏதோ ஒரு பிசினஸ்க்காண்டி நான் தொழில் கேட்டேன், லோன் சாங்ஷன் ஆகல. இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார்.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசிங்க. இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, அக்டோபர் மாசம் உங்களுக்கு பிறக்கட்டும், 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில பாருங்க நிறைய விஷயம் மாறும். முதல் விஷயமே என்ன தெரியுமா? முதல் பலனை எடுத்தோன்னு முதல் பலன் என்னமா சொல்லலாம், எடுத்தோன்னு சுபகாரியம் குடும்பத்தை நடக்க போகுதுங்க. கண்டிப்பா சுபகாரியம் தான். ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. நான் வீடை வைக்கணும், வண்டியை வைக்கணும், வாகனம் சார்ந்த விஷயம் வாங்கணும், நான் பேங்க் காண்டி லோனு, தொழில் காண்டி லோன் கேட்டேன்னா இப்ப லோன் உடனே கிடைக்கும். வழக்கு பிரச்சனை சரியாகும். ஒரு வழக்குகள் மூலமாக தீர்ப்புகள் உங்க பக்கம் சாதகமாக வரும். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கிடைக்கும். இது அடுத்து பொருளாதார வருமானம் குறை இல்லாம பணம் புழங்கும் இந்த மாசத்துல மட்டும். எப்படி இந்த மாசத்துல வருமானத்தை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இந்த மாசத்துல என்னமா வாங்குவீங்க? இந்த மாசத்துல ஏதாவது இடமோ பூமியோ வீடோ ஏதோ ஒரு விஷயம் வாங்குவீங்க. இல்ல ஏதாச்சும் நகையோ பணமோ பொருளோ ஏதோ ஒரு சேமிப்பு உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. கண்டிப்பா நகை வாங்குவீங்க. நகை, இடம், வீடு, வண்டி, வாகனம் ஏதோ ஒரு விஷயம், நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எப்படி லோன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரும். லோன் பிரச்சனை சரியாகும். பேங்க் சார்ந்த விஷயத்துல நல்லா அனுகூலம் இருக்கும். நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு இப்ப நிறைய பேருக்கு குறைஞ்சிரும். ரொம்ப செலவு பண்ணிட்டாங்க, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு செலவுல பார்த்தாங்க. மருத்துவ செலவு எதுவுமே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ஏன் தெரியுமா? நான் சொன்ன அந்த பரிவர்த்தனை யோகம் 4 கிரகத்துல மெயினா அந்த 2 கிரக பிரிச்சு உங்க வாழ்க்கையை மாத்தி விட்டுரும். புதனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல புதன் இருக்கும்போது அங்க வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு ப்ரமோஷன் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோக ரீதியில நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் அங்கே தேடி வரும். நீங்க தேடி போவேணாம், உங்களுக்கு தேடி வரும் வெளிநாடு வெளியூர்ல. இங்கேயும் வேலை பார்க்குறவங்க நல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. நிறைய ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வருது பாருங்க. எப்படி மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய தகுதி வரும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதினா கண்டிப்பா எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க, சரியான ரிசல்ட்டை கொடுப்பாரு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உள்ள தடை நீங்கிருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்துல நிறைய ஒரு பிரச்சனை, தடை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். இப்ப திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணங்கள் கை கூடும். தொழில் உத்தியோகத்துல நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் போறதுக்கு நீங்களா இருப்பீங்க பாருங்க. வேற கண்ட்ரி விட கண்ட்ரி போனா நிறைய விசா பிரச்சனை நிறைய இருக்குங்க. கண்டிப்பா விசா பிரச்சனை நிறைய இருக்கும். அந்த விசா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு, பாத்துங்க. பெண்களுக்கு நல்லா வெற்றியை கொடுத்துருவா. மெயினா கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, electrical field, share marketing, commission agency இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினாக லாட்ரி யோகம், ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுத்து பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும். என்ன காரணம் தெரியுமா? 11ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாக போறாரு, புதனும் 11ஆம் இடத்துக்கு வர போறாரு, லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு, பார்த்துக்குங்க. சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் மிகப்பெரிய லாட்ரி யோகத்தை உங்களுக்கு கொடுத்துரும்.
இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது உத்திராணத்துல பிறந்த எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியத்துல மாற்றம், கணவனை ஒற்றுமை, படிப்புகளில் ஒரு மாற்றம், சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு அரசியல் அரசாங்கத்துல ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு தகுதி உங்களுக்கு வருது. அடுத்து பார்த்தோன்னா அந்த உத்திராணத்துக்கு அப்புறம் பார்த்தா திருவோணத்துல பிறந்த ரொம்ப ஒரு கற்பனை கலையில விரும்பக்கூடிய குணம் நிறைய, ஒரு பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் நிறைய இருக்கும். இப்போ பாருங்க, கல்வி படிப்பு நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகத்துல சேஞ்ச் பார்ப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு. திருவோணத்துல பாருங்க மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில அமைப்பு உண்டு. கணவனை ஒற்றுமை சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு டேலண்டான குணம், ஒரு திறமையான குணம் நிறைய இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே எந்த ஒரு கஷ்டம் வராது. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உத்தியோகத்துல உயர் பதவி தேடி வரும். நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வருது பாத்துக்கோங்க. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு உங்க சுப செலவு, சுபகாரியம், சுப செலவுகள் தேடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும்.